ஆத்தி, எங்க அம்மா மக வர்றான்னு வகை வகையா சமைச்சு வச்சு எடுத்து வச்சிருக்காவளே, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். என்னம்மா ராணி இவ்வளோ ஆச்சரியமா பார்க்குற? உனக்கு தாம்மா, நீ ஆசைப்பட்டு சாப்பிடுவீல, அதனால தான் காலமுறையே உங்கள் அப்பாவை போய் சிக்கனு மட்டனு எல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவர் இந்நேரம் வரைக்கும் இருந்து வகை வகையாக சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இப்போதான் வயக்காட்டு சும்மா போயிட்டு வரேன்னு போயிருக்காருமா. ஏம்மா, உன் கையால் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சுமா. எனக்கு அப்படியே பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுதுமா, உடனே சாப்பிடணும் போல இருக்கு. <laughs> இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்க. சரிம்மா ராணி, சொல்லு, எப்படி இருக்க? மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா? எந்த ஒரு கஷ்டமும் இல்லைல்லம்மா தங்கம்? ஏதாச்சும் இருந்தால் அம்மிட்ட மறைக்காம சொல்லிருமா. <laughs> ஏம்மா, எனக்கு என்னம்மா குறைச்சல்? என்னமோ இப்போதான் நான் நேற்று கல்யாணம் ஆகி போன மாதிரி விசாரிக்கிறியே. எத்தனை வருஷமானா என்னம்மா ராணி, தாய்க்கு தான் பிள்ளை எப்பயுமே குட்டி பிள்ளைதாம்மா. எப்பயுமே அவளுக்கு அந்த கவலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சாகிற வரைக்கும் நம்ம பிள்ளை எப்படி இருக்கோ என்ன செய்யுதோங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீயும் தினமும் ஒரு ஃபோனாவது போட்டு பேசலாம். ஆனால் எங்கே நீயும் கூப்பிட்றதில்ல, நாங்களும் கூப்பிட்றதில்ல. எங்களுக்கு இந்த வயக்காட்டு செம்ம வேலை பார்த்து நேரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னா, நீங்கள் சிட்டியில் இருக்கவங்க நீங்கள் கூட ஒரு ஃபோனை போட்டு பேச மாட்டீங்களே தாயி. எம்மோய், அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ அப்படி நினச்சி கவலைப்படாத. எனக்கு இந்த பிள்ளைகளோட போராடவே நேரம் சரியா போகுதம்மா. காலையில் எந்திரிச்சு இவங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பங்குள்ளேயே நான் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. ஒத்த வேலை செய்ய மாட்டேதாளுவ. இந்த பெரியவ 11வது படிக்கிறாந்தே பேர், ஒரு பாத்திரத்தை கூட கழுவி வைக்க மாட்டா. காலம்பரம் எந்திரிச்சு எல்லா வேலையும் நானே பார்க்கணும்மா. சின்னவ அதுக்கும் மேலே சொல்லவே வேணாம். இப்படி இருக்கையில் எனக்கு அந்த வீட்டு வேலையை பார்த்து பார்த்தே நேரம் சரியா போகுதும்மா. என்னத்த சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி விடுமா ராணி, ஏதோ அம்மாவுக்கு தோணுச்சுன்னு சொன்னடா கண்ணு, நீ அழுவாத. அம்மா ஒன்றும் தப்பாலாம் நினைக்கலடா, சும்மா என் மனசில் தோணுச்சு அதை சொன்னேன் அம்பிட்டுட்டே. சரிம்மா வா, எல்லாரும் பசியோடு வந்திருப்பீங்க, பாவம் சின்ன பிள்ளைகள்லாம் பசி தாங்காதுங்க. வா போய் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு நீயும் சாப்பிடுவாம்மா. சரிம்மா வாங்க போவோம். வா வாச்சி, உங்க சமையல் வெரி வெரி சூப்பர். நான் இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்டியா ஒரு தடவை கூட சாப்பிட்டதில்ல.
அப்படியாம்மா சுருதி கண்ணே, அவ்வளோ டேஸ்டாக ஆச்சி ஆக்கியிருக்கேன். சரிடா தங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். எம்மாய், சோத்தை பார்த்தது நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். நீ உட்காருமா, சாப்பிடுவோம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம்மா. நீ உட்காரு, நீ மட்டும் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? எம்மா ராணி, நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அம்மா எடுத்து வைக்கணும்ல, அம்மா நிற்கிறேன், நீ சாப்பிடுமா சாப்பிடு. உங்கள் அப்பா வரவும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அத்தை மாமா எங்க போயிருக்காரு அத்தை? இன்னும் ஆளை காணோம். நான் வந்த நேரத்துல இருந்து தேடுறேன், அவர் ஆளை காணுமே.
அவர் எங்கே போக போகிறாரு மாப்பிள்ளை? கழுதை கட்டா குட்டி வச்சவர், வீடை விட்டா வயக்காடு. வயக்காடு சம்ம போயிட்டு வரேன்னு போனாரு, இப்போ வந்துருவார் மாப்பிள்ளை, நீங்கள் சாப்பிடுங்க.
அதுக்கு இல்லைங்க அத்தை, திடீர்னு கம்பெனில இருந்து ஒரு ஃபோன் வந்துருச்சு. நாங்க இன்னும் ஒரு மணி நேரம் தான் இங்க இருக்க முடியும். அதுக்குள்ளேயே மாமா பார்த்துட்டா நல்லா இருக்கும். அதனால தான் கேட்டேன் அத்தை, வேற ஒண்ணும் இல்லை.
என்னது இன்னும் ஒரு மணி நேரம் தான்மா? எங்க என்னங்க சொல்லுதியே?
ஆமா ராணி, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இங்க இருக்க முடியும். கம்பெனில இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதான் சொல்றோம்ல.
ஏங்க, நானே இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா வீட்டு சம்ம வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் என்னங்க இப்படி பேசுதியே, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களோ?
இம்மா ராணி, நானும் எல்லாம் யோசிக்கதாம்மா செஞ்சேன். நம்ம ஒண்ணு செய்வோம், பிள்ளைகளை திரும்ப கூப்பிட வருவோம்ல, அப்ப வேணா முத நாளே வந்து உன்னை விட்டுட்டு போறேன். நீ இங்கேயே இருந்துக்கோ. ஒரு நாள் முழுக்க உங்க அம்மா வீட்டுல இருந்து நல்லா சாப்பிட்டு செஞ்சு நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வாமா. நான் ஒன்னும் வேணாம்னு சொல்லல. ம்.
இப்படியே சொல்லுங்க, அப்புறம் அன்னைக்கு வர்ற அன்னைக்கும் ஏதாவது ஒரு வேலை வெட்டின்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு இனி அங்கேயே இருக்க வச்சிருவீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? இப்ப நேத்தா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். 15 வருஷமா உங்க கூட தானே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். பாவம் என் மவ எவ்வளோ கஷ்டப்படுதா வீட்டுக்காக. ஒரு நாள் கூட இங்க வந்து இருக்க முடியல அவளால. நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. மாப்பிள்ளையும் நம்ம கோச்சுக்கிட முடியாது. ஏதாவது ஒன்று சொன்னால் சரக்குன்னு கோச்சு விட்டாப்லன்னா என்ன செய்யறது? மகளை இங்கே விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டாருன்னா, அவர் அப்படி கேரக்டர் இல்லை, இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அதனால நம்மளாலையும் ஒன்றும் பேச முடியாது. பொண்ணா பிறந்தாலே இந்த பாடுதான்.
ஏமா ராணி, நான் எந்த சாக்கு போக்கும் சொல்ல மாட்டேன் தங்கம். நீ வந்து அப்போ வந்து இருந்துக்கோ, நான் வேணாம்னே சொல்லல. என்ன பிள்ளைகளை கூப்பிடறதுக்கு முத நாளே வந்து உன்னை விட்டுட்டு போறேன். நம்புமா, நீ நம்பு. எந்த வேலை வந்தாலும் பரவாயில்ல, உன்னைய கொண்டாந்து விடுதேன்.
சரிங்க, வேற என்ன செய்ய முடியும் என்னால்? சரி. ம். எம்மா ராணி, போதும்மா, பேசுனதெல்லாம் போதும். முதல்ல சாப்பிடுமா, பிள்ளை வகுறார சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நம்ம பேசுவோம். ஒரு மணி நேரம் இருக்குல்லத்தா, அந்த ஒரு மணி நேரத்தையும் வேஸ்ட் ஆக்காம நம்ம பேசுவோம். சாப்பிடு, முதல்ல சாப்பிடுமா. சரிம்மா.
ஏம்மா ராணி, நீ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இரு. ஒரு மணி நேரம் நமக்கு இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத. கொஞ்ச நேரம் நீ பேசிக்கிட்டு இரு, நான் அப்புறமா வந்து கூட்டு போறேன். நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேம்மா. எனக்கு ஒரு மாதிரி அசதியா இருக்கு. கார் விட்டுட்டு வந்தேன்ல, எனக்கு டயர்டா இருக்கு. நான் போய் படுக்கிறேன். நீ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இரு.
சரிங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. ஏம்மா என்னம்மா இன்னும் ஐயாவை காணோம்? ஒரு ஃபோன் கூட போட்டு பாருங்களேன். அவர் சாப்பிடாம நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இன்னும் அவரும் வரல, நீங்களும் சாப்பிடாம இருக்கீங்க. டைம் வேற ஆகுது. முத நேரத்துக்கு சாப்பிட்டு பழகுங்கம்மா. வயசு திரும்பவா செய்யுது, வயசாயிட்டே போகுது. நேரத்துக்கு சாப்பிட்டாதே உடம்புக்கு நல்லது. சரிம்மா சரிம்மா ராணி, நாங்கள் சாப்பிட்டுக்கிடுதோம். உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவார். நீ வா, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம் வா. என்னம்மா ராணி படிக்கட்டுலேயே உட்காந்துட்ட? வாம்மா இங்கிட்டு வந்து சேரில் உட்காரு. எதுக்கு படிக்கட்டுலேயே உட்காந்துட்ட? ஏம்மா எனக்கு கொஞ்ச நேரம் பேன் பாரம்மா, இந்த தலை பயங்கரமாக அரிக்கி. சரி மோளே சரி, இந்த வாரேன் அம்மா வாரேன். டி சாரா பாத்தி அம்மைய எங்கள் அம்மா கூட பேச போகிறேன் பேச போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பேன் பார்க்க உட்காந்துட்டாங்க. நல்லா குத்தாலத்தில் இருக்க குரங்கு மாதிரி. ஐயோ மெதுவாக பேசுடி, அம்மா காதில் கேட்டுச்சு. ஓ காதில் ஓட்டையை போட்டு ஆணியில் தொங்க விட்டு விடுவா பார்த்துக்க. ஏய் சரி சாரா வா, நம்ம வெளியில் போய் யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். வெளியில் போய் எங்கனையாவது விளாட்லாமா? வயல் எப்படி இருக்குது, தோட்டம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். சும்மா இங்கே உள்ளேயே உட்கார்றதுக்கா நம்ம வந்தோம். ஆ ஆமாட்டி, எனக்கும் அப்போ இருந்து ஆசையாகத்தே இருக்குது. வெளியில் போகணும், வாய்க்கா வரப்பெல்லாம் பார்க்கணும்னு ஆசையாகத்தே இருக்கு. அம்மா கிளம்புவோம், நம்ம போக முடியும். அம்மா ஏதாவது சொல்லுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ஆமாம் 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 ஆமாம், இவர் அம்மைக்கு ரொம்ப பயந்தவதே. அப்படியே நல்ல விளையாட்டு நடிப்பாக பார்த்துக்கங்க. எட்டி என்னைய உரண்டை இழுக்காதடி, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். உன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு பிடிக்கலடி. நான் போய் ஸ்ட்ரைட்டாக மம்மிட்டே கேட்டுக்கிறேன். மம்மிட்ட கேட்டுட்டு நான் போகிறேன். நீ வர்றியா வரலையா? சரி சரி, நீ போய் கேட்டா அம்மா விட்டாங்கன்னா நானும் வரேன். ஆ அப்படியே ஓசியில் ஏசி போட்டுக்கிறது. ஆ இதுக்கு மட்டும் இனிக்குது. சரி வா. மம்மி, நாங்கள் வெளியில போய் சுற்றி பார்க்க போறோம் மம்மி. இவ்வளோ நேரம் அவங்க அம்மா மக பாச போராட்டத்தை பார்த்து பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சிருக்கோம். அவங்க புஷ்டிக்கா இருக்கணும்ல. நாங்கள் போய் வெளியில போய் வயல் வரப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம். ஓகேவா? ஏட்டி வாய்க்கோள் பெடுத்தவளே, வாயை பாரு வாயை, எப்படித்தேன் பெத்தனோ தெரியல, இம்புட்டு வாய் பேசுறா. ஏதோ ஆஸ்பத்திரியில இருந்து மாத்தி கொடுத்து விட்டாங்களா என்னன்னு தெரியலம்மா. மூத்தவ அமைதியா அவ பாட்டுக்கு இருப்பா. இந்த சின்னவ இருக்கா பாருங்க, எப்ப பாரு ஓட்டப்பானையில நாய் மொண்டது மாதிரிதே பேசிக்கிட்டே கட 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 கடன்னு சவுண்ட் விட்டுக்கிட்டே இருப்பா. Mummy don't irritating with me, okay? எனக்கு அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு மம்மி. இவ்வளோ அழகான நானும் உங்களுக்கு வந்து எப்படி பிறந்தேனே? ஆஸ்பத்திரியில தான் மாத்தி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்க மூத்த மகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறீங்களே. அவ ஓசியில ஏசி போட்டுக்கிறா தெரியுமா? அவ என்னென்ன வேணுமோ அதை பூரா என்கிட்ட கேட்டுட்டு அப்படியே நல்ல விளையாட்டு உங்ககிட்ட நடிச்சுக்கிறா. அதையும் அப்படியே நம்பிக்கிறது.
சரிம்மா சரிம்மா சுருதி செல்லம். இப்போ என்ன உங்களுக்கு வெளியில் போய் வேடிக்கை பார்க்கணுமா, சுற்றி பார்க்கணுமா? சரி போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுற்றி நம்ம வயக்காடு தோட்டம் துறவு தான் இருக்குது, ஒன்றும் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வாட்டுக்கு போய் விளாண்டுட்டு எப்போ வீடு வரணுமோ வந்து சேருங்க. சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடி வந்துடுங்க, பார்த்துக்கிடுங்க. 6 மணிக்கு மேலே வெளியில் சுற்றக்கூடாது, ஆச்சிக்கு பிடிக்காது. ஓகே ஆச்சி, நாங்கள் போயிட்டு வரோம். பார்த்துக்கிடுங்க மம்மி, உங்கள் உத்தம புத்திரி இவ தான், பார்த்துக்கிடுங்க. சரி சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, போங்க. வாவ், வாட்ட இயற்கை காட்சிகள் சூப்பராக இருக்கே, என்ஜாய் பண்ணலாமா? ஏட்டி ஸ்ருதி, இங்கிட்ட எங்கிட்டடி நம்ம போகிறது? நமக்கு தான் பாதையே தெரியாதே. ஏ வாடி போவோம், நம்ம போகிறது தான் பாதை. ஏட்டி என்னடி கோமாளி மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? ஹே ஃபன்னி கேர்ள், யாரை பார்த்து கோமாளி சொல்ற கேர்ள்? கேட்டி போதும் முடி, வா போவோம். சரி சரி போவோம், கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடிடக்கூடாதே, அப்படியே பொறாமப்பட்டுருவா. யாரு உன்னை பார்த்து நான் பொறாமப்படுறேனா? சரி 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 வா போவோம், ஓவரா பேசாத. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்ன ஆனால். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ஏட்டி சாரா, என்ன முழிச்சுக்கிட்டே நிக்கிறவ? கூட சேர்ந்து பாட வேண்டியதானே? ஏ இல்லட்டி ஸ்ருதி, இங்க பாரேன் எவ்வளோ அழகா இருக்கு. நெல்லெல்லாம் முளைச்சி நல்லா பெரிய பெரிய கருதா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம ஊர்ல பார்க்கவே முடியாது, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மெய் மறந்து. ஓ மேடம், மெய் மறந்து பார்க்குறீங்களா? நான் படுத்துக்கிட்டே பார்க்குறேன். ஏன் அங்க பாருடி, தாத்தா வர மாதிரி தெரியுது. எங்கிட்டி வராரு தாத்தா? ஏ அதோ வராரு பாருடி. ஏ ஆமாடி ஆமாடி, I got it I got it. என்ன தாத்தாவோட தலை தான் ரொம்ப நரைச்சு போயிருக்கு, ஆச்சிக்கும் தாத்தாவுக்கும் மேட்சே ஆகலையே. ஏ அமைதியாரடி, தாத்தா பக்கத்துல வந்துட்டாரு. Okay okay.
வாங்க செல்லுங்களா, எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து? ஆச்சி ஃபோன் போட்டா அதான் நான் வீட்டுக்கு போலான்னு போனேன். நீங்க என்ன கண்ணுங்களா இங்க என்ன செய்றீங்க?
தாத்தா, நாங்க வயக்காட்டை சுத்தி பார்க்க வந்தோம், நீங்க என்ன செய்றீங்கோ இங்கோ?
சின்ன பிள்ளை நல்லா பேசுறியே. வயக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தேன் கண்ணு, வேலை இப்பதான் முடிஞ்சிச்சு, அதே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அதே போற வழியில உங்களை பார்த்தேன்னா அதே என்னன்னு பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நாங்கள் இப்போதான் தாத்தா இந்த வயக்காட்டை சுற்றி பார்க்கலான்னு அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு இப்போ தான் வெளியில் வந்தோம். அதான் நான் அங்கே நீங்கள் வரும்போதே நான் பார்த்தேன், இவட்ட நான் தான் முத முத சொன்னேன். ஆரம்பிச்சிட்டாயா? ஒன் டவுட் தாத்தா.
ஆமா கண்ணு, என்ன ஸ்ருதி கண்ணுக்கு என்ன டவுட்டு சொல்லுங்க.
இல்ல, ஆச்சி தலை அப்படியே கரு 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 கருன்னு இருக்கு. அது கேட்டதுக்கு களி கூழுன்னு சத்தானதை சாப்பிட்டா முடி நரைக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா உங்க மண்டை என்ன இப்படி நரைச்சு பூத்து போயிருக்கு? உங்களுக்கு சத்தான சாப்பாடெல்லாம் தரலையோ?
அப்படிலாம் இல்லடா கண்ணு, அது என்னன்னு நம்ம தெளிவா வீட்டுல போய் பேசிக்கிடுவோம். இப்ப என்ன நீங்க வயக்காட்டை சுத்தி பார்க்க தானே வந்தீங்க? வயக்காட்டை சுத்தி பார்த்துட்டு வாங்க. கொஞ்சம் வேகமா மட்டும் வந்துருங்கடா கண்ணு. 6 மணிக்கு மேல வெளியில சுத்தாதீங்க, நல்லதுக்கு இல்ல. சரியா? 6 மணிக்கு முன்ன வீட்டுக்கு வந்து சேருங்க. தாத்தா போறேன், நீங்க வாங்க.
ஏடி சாரா, எல்லாரும் 6 மணிக்கு முன்ன வந்து 6 மணிக்கு முன்ன வந்துருன்னு சொல்றாங்களே, இந்த 6 மணியில ஏதோ விஷயம் இருக்குமோ? அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுடி. 6 மணிக்கு இருட்டிரும்ல, இது கிராமத்து சைடு வேற, வேகமாக இருட்டிருன்னு சொல்லுவாங்க. இருட்டின பிறகு வெளியில் சுற்றினா நல்லது இல்லையில, அதனால சொல்லியிருப்பாங்க. நீ பாட்டுக்கு எதையாவது கிளப்பி விடாத.